வணக்கம். வாய்மை தவறாத அரிச்சந்திரன் கதைகள் தொடர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பகுதி நாலு. சோதனை தொடங்கியது. தேவலோகத்தில் இந்திரன் சபை கூடியது. சிம்மாசனத்தில் இந்திரன் வீற்றிருந்தான். தேவலோகத்தவரும் தவ ஞானிகளும் அவரவர் இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது நாரத முனிவர் வருகை தந்தார். அனைவரும் அவரை வரவேற்று வணங்கினர். இந்திரன் நாரதரை ஒரு ஆசனத்தில் அமரச் சொன்னான். இந்திரன் அப்பொழுது, நாரத முனிவர் பெருமானே, தாங்கள் எங்கிருந்து வருகிறீர் என்று கேட்டான். பூலோகத்திலிருந்து வருகிறேன் என்றார் முனிவர். அங்கு ஏதேனும் அதிசய செய்திகள் உண்டோ என்றான் இந்திரன். அங்கு அதிசயத்திற்கு என்ன குறைவு? சூரிய குல தோன்றலான அரிச்சந்திரன் என்ற மன்னன் இருக்கிறான். வாய்மையையே உயிர் மூச்சாக கொண்டவன். உயிரே போவதானாலும் பொய்யே கூறமாட்டான் என்றார் நாரத முனிவர். அப்படியும் ஒரு மனிதன் பூலோகத்தில் இருக்கிறானா? நீங்கள் கூறுவது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறதே என்றான் இந்திரன். தேவேந்திரா, நான் கூறுவது முற்றிலும் உண்மை. நீயே அவனை சோதித்து பார்க்கலாம் என்றார். அப்பொழுது விஸ்வாமித்திர முனிவர், நாரதரே, அரிச்சந்திரன் எந்த நிலையிலும் பொய்யே பேச மாட்டானா? நீங்கள் கூறுவது நம்பவே முடியவில்லை. எந்த மனிதனும் தனது வாழ்நாளில் ஒரு பொய் கூட சொல்லாமல் இருக்க முடியாது என்றார். உடனே வசிஷ்ட முனிவர், தேவேந்திரா, அரிச்சந்திரன் மாமன்னன் திரிசங்குவின் மைந்தன். ஈகை புரிவதில் ஈடு இணை இல்லாதவன். செங்கோல் வழுவாமல் சிறப்பாக ஆட்சி புரிபவன். தெய்வ பக்தி குருபக்தி கொண்ட எனது சீடன். சொன்ன சொல் தவறாத நேர்மையானவன். எந்த சூழ்நிலையிலும் பொய் கூறாத உத்தமன் என்று பெருமை பொங்க கூறினார். வசிஷ்டர் இவ்வாறு கூறியதும் விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே அவர், தேவேந்திரா, வசிஷ்டர் கூறுவது முற்றிலுமே பொய். குருவே இப்படிப்பட்டவர் என்றால் அவருடைய சீடர் எப்படி இருப்பார்? எண்ணி பாருங்கள். பொய் பேசாதவன் உலகில் எவனும் கிடையாது என்று ஆவேசமாக கூறினார். உடனே வசிஷ்டர், தேவேந்திரா, விஸ்வாமித்திரர் என்னை பழித்து பொய்யன் என்று கூறுகிறார். இச்சொல் என்னை மிகவும் புண்படுத்துகிறது. நானோ எனது சீடன் அரிச்சந்திரனோ பொய்யர்கள் என்பதை இவர் நிரூபிக்க வேண்டும். இல்லையெனில் அபாண்டமாக பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று அழுத்தமாக கூறினார். விஸ்வாமித்திரர் உரத்த குரலில், தேவாதி தேவர்களே, தவ யோகிகளே, இவர் பொய் சொல்லாத உத்தமன் என்று கூறுகிறாரே, அந்த அரிச்சந்திரனை ஒன்றல்ல பல பொய்களை கூற வைக்கிறேன் என்று சவால் விட்டார். வசிஷ்டர் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். விஸ்வாமித்திரர் எந்த நிலையிலும் அரிச்சந்திரனை பொய் கூற வைக்க முடியாது என்றார். விஸ்வாமித்திரர், அரிச்சந்திரன் பொய்யன் என்பதை உலகறியும்படி செய்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியேறினார். நாரதர் மூட்டிய தீ பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. பாகம் ஐந்து. முனிவர் வருகை.
அயோத்தியில் அரிச்சந்திர மன்னன் அரியணையில் அமர்ந்திருந்தான். அமைச்சர்கள், ஆன்றோர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். அப்பொழுது காவலன் ஒருவன் வந்து விஸ்வாமித்திர முனிவர் வந்திருக்கும் செய்தியை தெரிவித்தான். உடனே ஆசனத்திலிருந்து எழுந்து வாயிலுக்கே விரைந்து சென்று விசுவாமித்திரரை வணங்கி வரவேற்று உபசரித்து அழைத்து வந்து அமரச் செய்தான் அரிச்சந்திரன். மகாமுனிவர் பெருமானே, தாங்களும் என்னை ஒரு பொருட்டாக நினைத்து எனது அவைக்கு வருகை தந்தது நான் செய்த புண்ணியமே என்று பயபக்தியுடன் அரிச்சந்திரன் கூறினான். உடனே விஸ்வாமித்திரர், மன்னா, நீ வாழ்க. உனது சிறப்பான உயர்ந்த பண்புகளைப் பற்றி பலரும் பாராட்டி கூறியதை கேட்டு மகிழ்ந்தேன். ஒரு முக்கிய காரியமாக தான் உன்னை சந்திக்க வந்தேன் என்றார். தவசீலரே, தங்களை போன்றவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது எனது உயிரினும் மேலான கடமையாக கருதுகிறேன். சொல்லுங்கள் சுவாமி என்றான் அரிச்சந்திரன். மன்னா, மன்னவரும் விண்ணவரும் நலம் பெறுவதற்காக மிகப்பெரிய யாகம் ஒன்றை செய்யப் போகிறேன். அரக்கர் கொடுமை அடியோடு ஒழிய இந்த மாபெரும் யாகம் செய்ய முடிவு செய்துள்ளேன். இதற்கு அதிகமான பொருள் தேவை. இவை முழுவதையும் நீ ஒருவனே தருவாய் என்று மிகவும் நம்பி இங்கு வந்துள்ளேன் என்றார் விஸ்வாமித்திரர். தாங்கள் உலக மாந்தரின் நலத்திற்காகவும் தேவர்களுக்காகவும் செய்ய இருக்கும் யாகத்திற்கு நான் பொருள் வழங்கும் புண்ணியத்தை அருளிய தங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்றே எனக்கு புரியவில்லை. தாங்கள் விரும்புவன யாவற்றையும் தர காத்திருக்கிறேன். என்ன வேண்டும் சுவாமி என்று பணிந்து மன்னன் கேட்டான். விஸ்வாமித்திரர், அரிச்சந்திரா, உன் ஈகை பற்றி நான் நன்கு அறிவேன். யாகத்திற்கு இருபதனாயிரம் பொன் தேவைப்படுகிறது. அதனை நான் வேண்டும் போது தந்தால் போதும் என்றார். உடனே அரிச்சந்திரன் விஸ்வாமித்திரர் கேட்கும்போது பொன்னை தருமாறு அமைச்சருக்கு ஆணையிட்டான். நல்லது அரிச்சந்திரா, யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு வந்து வாங்கிச் செல்கிறேன் என்று கூறிவிட்டு விடை பெற்று சென்றார். பாகம் ஆறு. சூழ்ச்சி ஆரம்பம். அரிச்சந்திரனிடம் விடை பெற்று கொண்டு விசுவாமித்திர முனிவர் தன் ஆசிரமத்திற்கு வந்தார். எந்த சூழ்நிலையிலாவது அரிச்சந்திரனை பொய்யனாக்க வேண்டும் என்று உறுதி கொண்ட முனிவர் ஆழ்ந்து சிந்தித்தார். ஏராளமான காட்டுப் பன்றிகளையும் கொடிய விலங்குகளையும் உண்டாக்கினார். அயோத்தியை சுற்றியுள்ள காடுகளிலுள்ள விவசாய பயிர்களையெல்லாம் அழிக்கும்படி காட்டுப் பன்றிகளுக்கு ஆணையிட்டார். அவைகள் கிராமங்களில் புகுந்து பயிர்களையும் கால்நடைகளையும் நாசம் செய்தன. பெரும் அழிவுக்குள்ளான மக்கள் அஞ்சியோடி மன்னனிடம் காட்டுப் பன்றிகளின் அட்டகாசங்களைப் பற்றி கூறி தங்களை பாதுகாக்குமாறு வேண்டினர். மக்கள் துயரை கேட்ட அரிச்சந்திரன், மக்களே, கவலை வேண்டாம். நானே வீரர்களுடன் வந்து காட்டுப்பன்றிகளை அடியோடு இல்லாமல் செய்து விடுகிறேன் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தான்.
பொழுது விடிவதற்கு முன்னரே அரிச்சந்திரன் தனது வீரர்கள், வேட்டைக்காரர்களுடன் காட்டுப்பன்றிகளை ஒழிக்கப் புறப்பட்டான். சென்றவர் அனைவரும் காட்டுப்பன்றிகளின் மீது சரமாரியாக அம்புகளை எய்தனர். மன்னனும் மின்னல் வேகமாக அம்பு மழை பொழிந்தான். என்ன ஆச்சரியம்! பன்றிகள் மீது அம்புகள் பட்டதும் அவற்றின் உடம்பில் பாயாமல் சிதறி கீழே விழுந்தன. பன்றிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த மாய பன்றிகள் பயப்படுவது போல் பாசாங்கு செய்து காட்டை நோக்கி ஓடின. அரசனும் வீரர்களும் அவற்றை துரத்தி கொண்டு பின்னாலேயே ஓடினர். காட்டின் அடர்ந்த பகுதிக்குள் ஓடிய காட்டுப்பன்றிகள் மாயமாய் மறைந்துவிட்டன. கூச்சல் போட்டும் பறைகளை அடித்தும் தேடிய போது அவர்களின் கண்களுக்கு அவை தட்டுப்படவே இல்லை. இனி காட்டுப்பன்றிகள் வராது என்ற நம்பிக்கையுடன் அரசனும் அவனது பரிவாரங்களும் தலைநகருக்கு திரும்பினர். இரவு அரிச்சந்திரனுக்கு தூக்கமே வரவில்லை. இவ்வளவு நாளும் இல்லாமல் திடீரென்று எண்ணற்ற காட்டுப்பன்றிகள் எப்படி வந்தன? கூரிய அம்புகள் அவற்றின் உடம்பில் பாயாதது ஏன் என்று சிந்தித்தபடியே இருந்தான். காலையில் அரண்மனை வாசலில் கூச்சல் கேட்டு மன்னன் விரைந்து வந்தான். கிராமத்து மக்கள் பீதியுடன் அங்கே நின்று கொண்டிருந்தனர். மீண்டும் காட்டுப்பன்றிகள் தங்கள் வயல்களில் நுழைந்து பயிர்களை நாசம் செய்து விட்டதாக கண்ணீரும் கம்பலையுமாக அரிச்சந்திரனிடம் முறையிட்டனர். நடப்பதெல்லாம் மன்னனுக்கு புதிராகவே தெரிந்தது. மக்கள் படும் துன்பமும் ஏற்படும் அழிவுகளும் கண்டு அரசன் மிகவும் வேதனை அடைந்தான். கிராம மக்களை பார்த்து, உங்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்கள் அடியோடு விலகும் வரை உங்களோடு அங்கேயே இருப்போம். காட்டுப் பன்றிகளின் தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடும் வரை நகருக்கு திரும்ப மாட்டோம் என்று உறுதி கூறி அவர்களை அனுப்பி வைத்தான். படை வீரர்களையும் பரிவாரங்களையும் தயாராக இருக்கும்படி கூறிவிட்டு அரசியிடம் விடை பெறுவதற்கு அந்தப்புரம் நோக்கி மன்னன் சென்றான். பகுதி ஏழு. மீண்டும் வேட்டை. அரிச்சந்திரன் அரசியிடம் மீண்டும் காட்டுப்பன்றிகள் செய்யும் அட்டகாசங்களை எடுத்து கூறினான். அதனை கேட்ட அரசி சந்திரமதி மிகவும் வேதனை அடைந்தாள். படை வீரர்களை அனுப்பினால் போதாதா? தாங்களும் செல்ல வேண்டுமா என்று கவலையுடன் கேட்டாள். அரசி, நாட்டு மக்களின் துன்பத்தை களைய வேண்டியது மன்னனின் தலையாய கடமை. பேரழிவினால் மக்கள் துயரப்படும் போது நான் இங்கு இருப்பது முறையல்ல என்றான் அரிச்சந்திரன். உங்களை போக வேண்டாம் என்று நான் கூறுவதற்கு காரணம் உண்டு அரசே. ஒரு தீய கனவு கண்டேன். அது முதல் நான் நிம்மதி இழந்து தவிக்கிறேன். எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்றாள் அரசி. தேவி, நீ கண்ட கனவு என்ன என்று மன்னன் கேட்டான். மன்னர் பெருமானே, நாடு முழுவதையும் ஒரு முனிவருக்கு தருகிறீர்கள். நாம் காசிக்கு செல்கிறோம். அங்கு நீங்கள் எண்ணெய் விற்கிறீர்கள். நமது மகன் லோகிதாசன் பாம்பு தீண்டி இறக்கிறான் என்று கண்கலங்கி பீதியுடன் தான் கண்ட கனவை அரசி கூறினாள். தேவி, நீ கண்டது கனவுதானே? அதற்காக நீ அஞ்ச வேண்டியதில்லை. கவலை வேண்டாம் என்று மன்னன் ஆறுதல் படுத்தினான். தாங்கள் இவ்வளவு சமாதானம் கூறினாலும் என் மனம் ஆறுதல் அடையாது. தங்களின் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ள வேண்டியது என் கடமை. நானும் உங்களோடு வருகிறேன் என்றாள் சந்திரமதி.
தேவி, உன்னை அழைத்துச் செல்வதில் தடை ஏதுமில்லை. நான் அடர்ந்த காட்டிற்குள் வேட்டையாடப் போகிறேன். அங்கு கொடிய விலங்குகள் நடமாடும். பெண்ணாகிய நீ அந்த இடத்திற்கு வருவது நல்லதல்ல. நீ அரண்மனையிலேயே இரு. நான் விரைவில் திரும்பி வந்துவிடுகிறேன் என்றான் மன்னன். உங்களை விட்டு என்னால் தனித்து இருக்க முடியாது. நான் உங்களோடு வர அனுமதி கொடுங்கள். நீங்கள் காட்டிற்குள் வேட்டைக்கு செல்லும் பொழுது நான் கூடாரத்தில் இருந்து கொள்வேன் என்றாள் சந்திரமதி. அரசி மிகவும் வலியுறுத்தியதால் அரிச்சந்திரனால் மறுக்க முடியவில்லை. அதனால் அரசியும் தன்னுடன் வர சம்மதித்தான். அரசியும் மகிழ்ச்சியுடன் புறப்பட தயாரானாள். மன்னன் தனது வீரர்களுடன் சந்திரமதியுடனும் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றான். அழிவுக்குள்ளான கிராமத்தில் அருகில் கூடாரம் அமைத்து அனைவரும் தங்கினார்கள். தக்க பாதுகாப்புடன் அரசியை கூடாரத்தில் தங்க வைத்துவிட்டு வீரர்களுடன் அரிச்சந்திரன் வேட்டைக்கு புறப்பட்டான். காட்டிற்குள் கொம்புகள் ஊதியும் பறை அடித்தும் விலங்குகளை மறைவிடத்திலிருந்து வெளிவரச் செய்ய வீரர்கள் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டனர். ஆனால் அன்று பகல் முழுவதும் தேடி அலைந்தும் எந்த விலங்கும் அவர்கள் கண்களுக்கு தென்படவே இல்லை. அதனால் மாலையில் மன்னனும் மற்றவர்களும் கூடாரத்திற்கு திரும்பினர். வீரர்கள் தனியாக கூடாரங்களில் சமையல் செய்யும் வேலையில் ஈடுபட்டிருந்தனர். அரசனும் அரசியும் தனியே ஒரு கூடாரத்தில் தங்கினர். சில வீரர்கள் சுற்றிலும் நின்று காவல் காத்தனர். மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். நள்ளிரவு வேளை. கிராமத்திற்குள் திடீரென்று காட்டுப்பன்றிகள் நுழைந்து அட்டகாசம் செய்ய ஆரம்பித்தன. கிராம மக்கள் அலறியடித்து கொண்டு கூடாரத்தை நோக்கி ஓடி வந்தனர். மிகவும் கண்காணிப்பாக ஊரை சுற்றி வீரர்கள் இருக்கும் பொழுது எப்படி காட்டுப்பன்றிகள் ஊருக்குள் நுழைந்தன என்பது புரியாமல் மன்னனும் மற்றவர்களும் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தனர். வீரர்கள் காட்டுப்பன்றிகளை விரட்டியடிக்க கடும் முயற்சி செய்தனர். அவர்களை பன்றிகள் தாக்கத் தொடங்கின. இரவு முழுவதும் மன்னனும் வீரர்களும் காட்டிற்குள் விலங்குகளை தேடி அலைந்தனர். விடியும் வரை தேடியும் கண்களில் தென்படவே இல்லை. பயனின்றி அனைவரும் கூடாரம் திரும்பினர். மறுநாளும் பன்றிகளை தேடி அனைவரும் அலைந்தனர். அன்றும் அவர்களின் கண்களில் விலங்குகள் தென்படவே இல்லை. இனிவரும் பாகங்களில் காட்டுப்பன்றிகள் அரிச்சந்திரனுக்கு பிடிபட்டதா, சந்திரமதியின் கனவு பலித்ததா என்று பார்க்கலாம். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.